ஓம் ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனை போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருளாக்கு ஜீரோ செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து பன்னிரெண்டு ராசியில் பிறந்த அன்பர்களுக்கும் சரி, அவங்க வீட்டில் வந்து பூஜை அறையில் வந்து எந்த மாதிரி பொருட்களை வச்சா உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டம் பாக்கியம் கிடைக்கும் அப்படிங்கிறத வந்து தெளிவாக சொல்கிறேன். நண்பர்கள் வீடியோ முழுமையாக பாருங்கள். சரி, இந்த பன்னிரெண்டு ராசியை நம்ம எப்படி பா தெரிஞ்சுக்கிறது அப்படின்னாச்சுன்னா, எல்லாருக்குமே வந்து ஒரே ராசி ஒரே லக்கணம் வருவதில்லையே, எல்லாருக்கும் வந்து ராசி இலக்கணம் வெவ்வேறாக வருது, நாங்கள் எப்படி எடுக்கிறது அப்படின்னு நினைக்கிற அன்பர்கள் வந்து, அதாவது ஒருத்தருக்கு வந்து மேச ராசி கன்னி லக்கணம் வருதுன்னு வைங்களேன். கன்னி ராசிக்கு என்ன பொருள் சொல்கிறோமோ அதே சமயத்தில் வந்து மேச ராசிக்கு என்ன பொருள் சொல்கிறோமோ அந்த இரண்டு பொருளையும் ஒன்றா சேர்த்து வைக்கணும். ராசியும் லக்கணம் வெவ்வேறாக வந்தால், ராசி லக்கணம் ஒன்றா வருது அப்படின்னா நான் சொன்னதை அப்படியே செஞ்சால் போதும். அப்போ இந்த குழப்பம் உங்களுக்கு வரக்கூடாதுல்ல, அதுக்காக தான் தெளிவாக சொல்கிறேன். சில பேர் வந்து எனக்கு வந்து தனுசு ராசி வருது, ஆனால் தனுசு ராசி லக்கணம் வந்து பார்த்தா கும்ப லக்கணம் வருது, அப்போ நாங்கள் எப்படி வைக்கிறோம் அப்படின்னா, கும்ப ராசி கும்ப லக்கணத்துக்கு நான் என்ன பொருள் சொல்கிறேனோ அதையும் வைக்கலாம். தனுசு ராசி சொல்கிறோம்ல, தனுசு ராசிக்கு என்ன என்ன பொருள் சொல்கிறோமோ அந்த இரண்டு பொருளையும் ஒன்றாக சேர்த்து வைக்க வேண்டும். ஏன்னா ராசியும் லக்கணம் வெவ்வேறாக இருந்தால் ராசி அப்படிங்கிறது உடல், லக்கணம் அப்படிங்கிறது உயிர். அப்போ ரெண்டையும் ஒன்றா சேர்த்து வச்சா தானே அந்த அந்த ராசி அந்த சாதகட்டம் இயங்க ஆரம்பிக்கும். இது போல் நீங்கள் வைக்கும்போது தான் உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டம் கிடைக்கும். அப்போ நம்மளுக்கு வந்து சில பேர் ராசிக்கு மட்டும் வைப்பீங்க, லக்கணத்துக்கு வைக்க மாட்டீங்க. அப்போ என்ன ஆகும்? மூளை வேலை செய்யும். சரிங்களா? மூளை வேலை செய்யாது, உடம்பு மட்டும் தான் வேலை செய்யும். உடம்பு மட்டும் வேலை செய்யும் என்ன பண்ணுறது? அப்போ இந்த இடத்துல வந்து நீங்கள் இரண்டையும் கலந்து ஒரு சேர வைக்கும்போது உங்களுக்கு வந்து லாபங்கள் மிகுதியாக இருக்கும். சரி, இந்த மேச ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து உங்கள் வீட்டு பூஜை அறையில் வந்து நீங்கள் வந்து சுத்தமான, அதாவது இரத்த கலரில் உள்ள சிகப்பு கலரில் குங்குமம் வந்து உங்கள் வீட்டு பூஜை அறையில் வந்து எப்பவுமே ஸ்டாக் வச்சுக்கிட்டே இருக்கணும். ஒரு கிலோ ரெண்டு கிலோ வாங்கி பூஜை அறையில் வச்சுருங்க. ஏன் இப்படி பூஜை அறையில் வைக்கணும்னா, இந்த மாதிரி மேலே பூஜை அறையில் சாமி போட்டோ வச்சு அதுக்கு மேலே வந்து கீழே ஒரு மஞ்சள் துணி விரித்து அதுக்கு மேலே வந்து அந்த குங்குமத்தை கொட்டி வச்சிருங்க. வேலை முடிஞ்சது. பூஜை அறையில் குங்குமம் இருந்த மாதிரியும் ஆச்சு, நீங்களே எடுத்து பூசின மாதிரியும் ஆச்சு, இறைவனுக்கு வந்து அந்த அந்த குங்குமத்தை வந்து நீங்கள் அபிஷேகத்துக்கு கொடுத்த மாதிரியே ஆச்சு. சரிங்களா? அடுத்து வந்து சந்தன கட்டை ஒன்று வீட்டில் வந்து பூஜை அறையில் வாங்கி வச்சிருங்க. சந்தன கட்டை வந்து பூஜை அறையில் வாங்கி வச்சு அந்த சந்தன கட்டை இறைவனுக்கு போட்டோ வந்து நேரத்தில் பொட்டு வைப்பீங்கல்ல, வைக்கும் பொழுது அதை தேய்ச்சி அதுலேருந்து வர்றதை எடுத்து வைங்க. நீங்களும் அதை வந்து பூஜை அறைக்கு யூஸ் பண்ணதுக்கப்புறம் அதை வந்து நீங்கள் கொஞ்சம் பூஜை அறையிலேருந்து எடுத்து தனியாக வச்சுட்டு அதை நீங்கள் யூஸ் பண்ணிட்டே இருக்கலாம். அப்புறம் சாமிக்கு வைக்கும்போது அதை எதையும் நீங்கள் எடுத்து ஒன்றா மாற்றி மாற்றி வைக்கக்கூடாது. சரிங்களா? அடுத்து வந்து ரிஷபராசி. இந்த ரிஷபராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து பச்சை கற்பூரம் எப்போவுமே வந்து வீட்டில் பூஜை அறையில் வந்து நல்லா கேளுங்க. பச்சை கற்பூரம் வந்து உங்கள் வீட்டில் வந்து பூஜை அறையில் வந்து எப்பவுமே நிறைய இருந்து கொண்டே இருக்க வேண்டும். பச்சை க பச்சை கற்பூரம். அதே சமயத்தில் வந்து யாகசாலைக்கு நீங்கள் யூஸ் பண்ணுறீங்கல்ல, ஓமகுண்டம் போடுவோம்ல, அந்த பூஜை பொருட்கள், அந்த பொருட்கள் வந்து உங்கள் வீடு பூஜை அறையில் நிறைய இருக்கணும். அது நிறைய இருக்கும்போது என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா, அதை வந்து நிறைய பூஜையில் ஸ்டாக் பண்ணி நீங்கள் வச்சிட்டீங்க அப்படின்னா எங்கே இருந்தாலும் அதிர்ஷ்டங்கள் உங்களை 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 தேடி வந்து கொண்டே இருக்கும். சரி, நீங்கள் சொல்கிற மாதிரி எல்லாமே வச்சாச்சப்ப அந்த அப்போ அந்த பொருள் என்ன பண்ணுங்க கேள்வி வரும்ல. இது போல் பொருள் இருக்கிற அன்பு அன்பர்களுக்கு வந்து என்ன பண்ணலாம்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து வெள்ளி செவ்வாய் அல்லது தினமும் நீங்கள் பூஜை போகிற ஆட்களாக இருந்தாலும் சரி, இல்லை வெள்ளி செவ்வாய் மட்டும் தான் பூஜை போகிற பூஜை பூஜை போகிறீங்க அப்படின்னாலும் சரி, இந்த அன்பர்கள் வந்து சாம்பிராணி புகை போடும் பொழுது வந்து அந்த யாகசாலைக்கு போடக்கூடிய பொருள் இருக்குல்ல, அதை வந்து நீங்கள் பொடி பண்ணி வச்சு அதை வந்து நீங்கள் சாம்பிராணி புகையோடு கலந்து போட்டீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அதிர்ஷ்டம் பாக்கியம் வந்து கொண்டே இருக்கும்.
அடுத்து வந்து வீட்டில் வந்து அடிக்கடி வந்து ஒரு சொம்பு பால் உங்கள் வீட்டில் வந்து பூஜை அறையில் நீங்கள் வச்சு அதை எடுத்து நீங்கள் குடிக்கலாம். அது உங்கள் விருப்பம் செஞ்சுக்கலாம். சரிங்களா? இது அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அடுத்து வந்து மிதுன ராசி. மிதுன ராசி மற்றும் மிதுன லக்னத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து உங்கள் வீட்டு பூஜை அறையில் வந்து நல்லா பார்த்துக்கிடுங்க. எப்போவுமே வந்து ஒரு கல்கண்டு, வெள்ளை கல்கண்டுகள், டைமண்ட் கல்கண்டு, அது ஒரு கால் கிலோ அரை கிலோ பூஜை அறையில் வாங்கி வச்சிருங்க. எங்கேயாவது போகும்போது வரும்போது அதை நீங்கள் எடுத்து வாயில் போட்டுக்கலாம். இது வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுத்து கொண்டே இருக்கும். அடுத்து வந்து வாசனை திரவியம் என்று சொல்லக்கூடிய அக்தர் அரகஜா, அக்தர் அரகஜா, வா செண்டு, அதே சமயத்தில் வந்து லவங்கம், ஏலக்காய், இது போன்ற வாசனை திரவியங்கள் வந்து உங்கள் பூஜை அறையில் வந்து எப்போவுமே ஸ்டாக் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். அப்படி இருக்கும்போது என்ன ஆகுன்னா உங்களுக்கு வந்து மிகுந்த யோகங்கள் சிறப்பாக வந்து கொண்டே இருக்கும். நீங்களும் வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்கள் வீட்டு பூஜை அறையில் வந்து எப்போவுமே வந்து இந்த யாகசாலைக்கு பயன்படுத்துகிற அந்த பொருள் இருக்குல்ல, அந்த ஓமகுண்டத்துக்கு போடுற அந்த பொருட்களை வந்து அதை வந்து நீங்கள் நிறைய வாங்கி வச்சு அதே நீங்கள் சாம்பிராணி புகையில் போடும்போது போட்டு வந்துகிட்டே இருங்க. நிறைய அதிர்ஷ்டங்கள் மாற்றங்கள் கண்டிப்பாக வந்து கொண்டே இருக்கும். அடுத்து வந்து கடகராசி. இந்த கடகராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது வந்து, அதாவது உங்கள் வீட்டுக்கு பூஜை அறையில் வந்து அதிர்ஷ்டமான தெய்வங்கள் உள்ளே வரணும், அதிர்ஷ்டங்கள் நம்ம தேடி வர வேண்டும், அதிர்ஷ்டங்கள் வந்து கொண்டே இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற அன்பர்களுக்கு வந்து உங்கள் வீட்டு பூஜை அறையில் வந்து நல்லா கணக்கு பண்ணிடுங்க. சுத்தமான, அதாவது எப்போவுமே வந்து கோவில் பூஜை அறையில் பயன்படுத்துகிற பொருள் வந்து சுத்தமான பொருளாக இருக்கணும். சுத்தமான குங்குமம் உங்கள் வீட்டு பூஜை அறையில் நீங்கள் வாங்கி வைங்க, இது சிறப்பு. அதே சமயத்தில் வந்து சுத்தமான மஞ்சள், மஞ்சளும் குங்குமமும் உங்கள் வீட்டு பூஜை அறையில் வந்து நிறைவாக இருக்க வேண்டும். அப்போ பூஜை அறையில் வந்து இறைவன் ஃபோட்டோவுக்கு முன்னால் வந்து ஒரு சின்ன மஞ்சள் துணி விரித்து அதுக்கு மேலே வந்து குங்குமமும் ஒரு சைடில், ஒரு சைடில் வந்து மஞ்சள் பொடியை நீங்கள் போட்டு வச்சு பூஜித்து வந்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டம் வந்து கொண்டே இருக்கும். வீட்டில் வந்து சந்தனம், சந்தனம் வந்து குறையக்கூடாது. சந்தனம் வந்து ஒரிஜினல் சந்தனமாக இருக்க வேண்டும். சந்தனம் கட்டை கிடைக்கலன்னா வெளில வாங்கி வைங்க, ஆனால் ஒரிஜினலாக இருக்க வேண்டும். சரிங்களா? அப்படி இருக்கும்போது அதிர்ஷ்டம் வந்து கொண்டே இருக்கும். அடுத்து வந்து சிம்ம ராசி. இந்த சிம்ம ராசியில் பிறந்த அன்பர்களும் சரி பாருங்கள், உங்கள் வீட்டு பூஜை அறையில் வந்து நீங்கள் வந்து சந்தனம், மஞ்சள், குங்குமம் இதெல்லாம் வந்து சுத்தமான மஞ்சள் குங்குமம் வந்து உங்கள் பூஜை அறையில் வந்து நிறைய இருந்துகிட்டே இருந்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு வந்து கிடைக்க வேண்டிய அதிர்ஷ்டங்கள் கண்டிப்பாக தேடி வந்து கொண்டே இருக்கும். அடுத்து வந்து கன்னி ராசி. இந்த கன்னி ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்கள் வீட்டு பூஜை அறையில் வந்து எப்போவுமே வந்து ஒரு குடம் நிறையா வந்து நிறைய தண்ணி வைங்க. தண்ணி வைக்க முடியல அப்படிங்கிற அன்பர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா தண்ணிக்கு நாங்கள் எங்கே போகிறது அப்படின்னு கேட்காதுங்க. தண்ணியெலாம் வந்து சுத்தமான தண்ணி கிடைக்கும். சரி, சுத்தமான தண்ணி கிடைக்கல அப்படின்னாச்சுன்னா சுத்தமான பன்னீர், பன்னீர் இருக்குல்ல, சுத்தமான பன்னீர் வாங்கி ஒரு சின்ன மண் கலசம் ஒன்று வாங்கி அதில் வந்து ஊற்றி வைங்க, நிறைவா ஊற்றி வைங்க. இது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுத்து கொண்டே இருக்கும். சரிங்களா? அடுத்து வந்து துலாம் ராசி. துலாம் ராசியில் பிறந்த அன்பர்கள் வந்து வீட்டில் வந்து யாகசாலைக்கு யூஸ் பண்ணுற போட பொ போடக்கூடிய பொருட்கள் அனைத்துமே வச்சு உங்கள் வீட்டு சாம்பிராணி புகை போடும்போது அதை நீங்கள் தொடர்ச்சியாக போட்டு வந்துகிட்டே இருங்க. மீதி பொருளை வந்து பூஜை அறையிலே வந்து நீங்கள் பத்திரமா வைங்க. பூஜை அறையில் வந்து எப்போவுமே இந்த பொருட்கள் வந்து உங்களுக்கு வந்து மிகுதியாக உங்கள் பூஜை அறையில் இருக்கும்போது உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பாக்கியங்கள் அனைத்தும் கிடைத்து கொண்டே இருக்கும். அடுத்து வந்து உங்கள் வீட்டில் வந்து பூஜை அறையில் வந்து நீங்கள் வந்து பச்சை கற்பூரம் சொல்கிறோம்ல, பச்சை கற்பூரம். இந்த பச்சை கற்பூரம் வந்து வீட்டில் பூஜை அறையில் வந்து நீங்கள் ஒரு ஐம்பது கிராம் நூறு கிராம் கட்டி ஒரு கட்டி பெரிய கட்டியை வாங்கி பூஜை அறையில் வச்சுருங்க. அதிர்ஷ்டம் வந்து கொண்டே இருக்கும். பண வரவு பொருளாதாரம் சிறப்பாக இருந்து கொண்டே இருக்கும். அடுத்து வந்து விருச்சிக ராசி. இந்த விருச்சிக ராசியில் விருச்சிக ராசி பிறந்த அன்பர்களுக்கு வந்து வீட்டில் வந்து நல்லா கனெக்ட் பண்ணுங்கள். பூஜை அறையில் வந்து எப்போவுமே வந்து சந்தனம், குங்குமம் இதெல்லாம் வந்து எப்போவுமே நிறைய இருக்கணும். சந்தனங்கள், சந்தனம், மஞ்சள் மஞ்சள் பொடி, சந்தன கட்டை இதெல்லாம் வந்து உங்கள் பூஜை அறையில் வச்சு அதை வந்து நீங்கள் பூஜை அறையில் வந்து நீங்கள் வச்சிட்டாலே தெய்வங்கள் எங்கே இருந்தாலும் உள்ளே வந்துடும். சரிங்களா? அதிர்ஷ்டமான கிரகங்கள் உள்ளே வந்துடும். அதிர்ஷ்டம் கொடுக்க வேண்டிய கிரகங்கள் உள்ளே வந்துடும். பாக்கியங்கள் கிடைச்சி கொண்டே இருக்கும். அதே சமயத்தில் வந்து நீங்கள் வைக்கிற அந்த குங்குமம் வந்து ரத்த கலரில் இருக்கணும். சுத்தமான குங்குமமாக இருக்கணும். கலப்படம் இல்லாமல் சில குங்குமம்லாம் வச்சிங்க அப்படின்னா நெத்தியில் வச்சா ஏன்டா வச்சேன்னு தோணும். அந்த மாதிரி குங்குமத்தெல்லாம் பூஜையில் வைக்காதுங்க. சுத்தமான பொருட்களை பயன்படுத்துங்கள். உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டம் வந்து கொண்டே இருக்கும். அடுத்து வந்து உங்கள் வீட்டு பூஜை அறையில் வந்து ஒரு சின்ன மண் கலசம், மண் சாரி மண் கலசம் வேண்டாம், ஒரு செம்பில் செம்பு உலோகத்தினால் ஆன ஒரு கலசம் ஒன்று, ஒரு சின்ன கலசம் ஒன்று வாங்கி வச்சு அது நிறைய தண்ணீர் அல்லது பன்னீர் ஃபுல்லாக ஊற்றி பூஜை அறையில் வச்சுருங்க. உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பாக்கியங்கள் அனைத்தும் வந்து கொண்டே இருக்கும். எந்த நாளும் எந்த குறையும் இருக்காது. அட்டகாசமாக உங்களுக்கு வந்து அந்த கிரகங்கள் வந்து வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும். அடுத்து வந்து தனுசு ராசி. இந்த தனுசு ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா நீங்கள் வந்து உங்கள் வீடு பூஜை அறையில் வந்து எப்போவுமே வந்து வைக்க வேண்டிய பொருள் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா, அதாவது ஒரு மண் கலசம் ஒன்று எடுங்க. மண் கலசத்தில் ஃபுல்லாக துவரம் பருப்பு போட்டு வீட்டில் பூஜை அறையில் வச்சுருங்க. அடுத்து வந்து குங்குமம் நிறைவாக இருக்கணும், குறைவு இல்லாமல் இருக்கணும். அடுத்து செந்தூரமும் நீங்கள் வீட்டில் பூஜையில் வாங்கிக்கலாம். செந்தூரம் ஆஞ்சநேயர் சாத்திரம்லாம் செந்தூரம், அந்த செந்தூரமும் உங்கள் பூஜை அறையில் வந்து கொஞ்சம் மிகுதியாக இருந்துக்கிட்டே இருக்கணும். இந்த மாதிரி பொருட்கள் வீட்டில் பூஜையில் இருக்கும்போது என்ன ஆகுன்னா உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அதிர்ஷ்டங்கள் பாக்கியங்கள் உங்களுக்கு தேடி வந்து கொண்டே இருக்கும். ஒரு நாளும் குறைவில்லாத நல்ல நல்ல பலன் கிடைத்து கொண்டே இருக்கும். அடுத்து வந்து மகர ராசி. இந்த மகர ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா நீங்கள் வைக்க வேண்டிய பொருள் என்னென்னு கேட்டிங்கன்னா, உங்கள் வீட்டு பூஜை அறையில் வந்து ஒரு வலம்புரி சங்கு ஒன்று வாங்கி வச்சு அந்த வலம்புரி சங்கை வந்து நிறைய நீர் ஊற்றி வச்சிருங்க. தெய்வத்துக்கு வச்சிருங்க. வச்சுட்டு அதை நீங்கள் வணங்கிட்டு வாங்க. அதே சமயத்தில் வந்து உங்கள் வீட்டு பூஜை அறையில் வந்து கல்கண்டு, அக்தர், அரகஜா, ஏலக்காய், லவங்கம் இது போன்ற வாசனை திரவியங்கள் வாசனை திரவியங்கள் வந்து உங்கள் வீட்டு பூஜை அறையில் வந்து மிகுதியாக, அதாவது எல்லாருமே ஒரு ஐம்பது கிராம் வாங்கி நீங்கள் ஒரு பூஜை அறையில் வந்து ஒரு டப் ஒரு ஒரு மஞ்சள் துணி விரிச்சு அதில் நீங்கள் வச்சிட்டீங்க அப்படின்னாலே போதும், அதிர்ஷ்டங்கள் உங்கள் வீ உங்கள் வீட்டுக்குள்ளே இருக்கும், வெளியே எங்கேயுமே போகாது, பாக்கியங்கள் வந்து கொண்டே இருக்கும். அடுத்து வந்து கும்பராசி. இந்த கும்பராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து கும்பராசி மற்றும் கும்ப லக்கணம், நான் சொல்கிறது எல்லாமே ராசி லக்கணம் எல்லாம் சேர்த்தான் சொல்லிட்டு இருக்கிறேன். இதில் வந்து ராசி லக்கணம் வெவ்வேறாக இருக்கிறவங்க வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பொருட்களை வந்து நீங்கள் மாற்றி மாற்றி சேர்த்து வச்சுக்கலாம். சரிங்களா? கும்பராசியில் பிறந்தவங்க வந்து உங்கள் வீட்டிலேருந்து அதிர்ஷ்டம் உங்களுக்கு தேடி வரணும் அப்படின்னாச்சுன்னா நீங்கள் வந்து ஒரு நூறு கிராம் நூறு கிராம் எடை உள்ள ஒரு பச்சை கற்பூரம் ஒன்று வாங்கி அது பூஜை அறையில் வந்து சாமி படத்துக்கு முன்னால் வச்சுருங்க. சரி, பூஜை அறையெல்லாம் நீங்கள் நினைக்கிற மேலே நாங்கள் பூஜைலாம் போட்டு நாங்கள் சாமியெல்லாம் கும்பிட்றது இல்லையாப்பா, சும்மா ஏதோ கடமை செஞ்சுட்டு இருக்கோம் அப்படின்னாச்சுன்னா கன்னி மூலையில் உங்கள் வீட்டோட கன்னி மூலைன்னு சொல்லக்கூடிய தென்மேற்கு மூலையில் வந்து ஒரு நூறு கிராம் கட்டி இந்த பச்சை கற்பூரம் கற் கற்பூரம் கட்டி ஒன்று வாங்கி வச்சுருங்க. சிறப்பாக இருக்கும், அதிர்ஷ்டம் வந்து கொண்டே இருக்கும். அடுத்து வந்து வீட்டுக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா அந்த பூஜை அறையில் வந்து கல்கண்டு, ஏலக்காய், சரிங்களா, கல்கண்டு, ஏலக்காய், வலம்புரி சங்கில் தண்ணீர் வச்சு வைக்கிறது. வீட்டுக்குள்ளே வந்து லவங்கம் சம்பந்தப்பட்ட, அதாவது வாசனை திரவியங்கள், அத்தர் அரகஜா போன்ற வாசனை திரவியங்களை வந்து உங்கள் வீட்டு பூஜை அறையில் நீங்கள் வச்சிட்டீங்க அப்படின்னாச்சுன்னா அதிர்ஷ்டங்கள் கண்டிப்பாக உங்கள் கூடவே இருக்கும், பாக்கியங்கள் வந்து கொண்டே இருக்கும். அடுத்து வந்து மீனராசி. இந்த மீன ராசி மற்றும் மீன லக்கணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து நல்ல கணக்கு வேண்டுங்க. உங்கள் வீட்டில் வந்து உங்கள் வீட்டுக்குள் இருக்கிற பூஜை அறையில் அதாவது எப்போவுமே வந்து ஒரு செம்பு நிறையா தண்ணீர் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். அது வந்து வெள்ளி செம்பாக இருந்தாலும் சரி, பித்தளை செம்பாக இருந்தாலும் சரி, சரிங்களா? செம்பில் ஆன, அதாவது செம்பு போன்ற உலோகத்தில் ஆன பொருளாக இருந்ததுன்னா ரொம்ப சிறப்பு. பித்தளையை விட செம்பு சிறப்பு. அதே சமயத்தில் வந்து வெள்ளி கிண்ணமாக இருந்தாலும் சரி, அது நிறையா நீங்கள் தண்ணீர் அல்லது பன்னீர், தண்ணீர் அப்படிங்கிறது வந்து ஓடுற ஆற்றுலேருந்து எடுத்துகிட்டு வந்து தண்ணியை வந்து வச்சிங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பு. பட்டை கலப்பம் உங்களுக்கு அதிர்ஷ்டம் வந்து கொண்டே இருக்கும். பன்னீராக இருந்தாலும் சிறப்பு. பன்னீர் இருந்தாலும் கெட்டு போகாத அளவுக்கு நீங்கள் அதை நீங்கள் உங்கள் வீட்டில் பூஜையில் வச்சிங்க அப்படின்னாச்சுன்னா நல்ல வருமானங்கள், பொருளாதாரம், பாக்கியங்கள் சிறப்பாக வந்து கொண்டே இருக்கும். அடுத்து வந்து உங்கள் வீட்டில் வந்து ஓடுற நீர்லேயும் தண்ணி எடுத்து வைக்கலாம் அந்த இதில், இல்லைன்னா கிணத்துலேருந்து தண்ணி எடுத்து வைக்கலாம். கிணத்துலேருந்து தண்ணி எடுத்து வச்சுக்கலாம். தண்ணி எப்பவுமே உங்கள் வீட்டு பூஜையில் வந்து ஒரு எதில் எந்த பொருளை வைக்கிறீங்களோ ஒரு கிண்ணத்தில் அந்த கிண்ணம் நிறைவாக தண்ணி இருந்து கொண்டே இருக்க வேண்டும். அதே சமயத்தில் வந்து உங்கள் வீட்டு பூஜை அறையில் வந்து குங்குமம், உங்கள் வீட்டு பூஜை அறையில் வந்து குங்குமம் வந்து எப்போவுமே பூஜை அறையில் வந்து நிறைவாக இருக்க வேண்டும். குங்குமம் இல்லாமல் உங்கள் பூஜை அறை இருக்கக்கூடாது. குங்குமத்தோடு இருந்தீங்க அப்படின்னாச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நிறைய லாபங்கள், அதிர்ஷ்டங்கள், பாக்கியங்கள் எல்லாமே வந்து கொண்டே இருக்கும். அதே கூடவே வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா துவரம் பருப்பு, சிகப்பு கலர் துவரம் பருப்பாக இருந்தாலும் சரி, இல்லை நம்ம நாட்டு துவரம் பருப்பாக இருந்தாலும் சரி, துவரம் பருப்பு வந்து ஒரு சின்ன மண் கிண்ணத்தில், மண் குடுவையில் வந்து போட்டு ஃபுல்லாக நிறச்சி நிறைவாக போட்டு நீங்கள் பூஜை அறையில் வச்சிங்க அப்படின்னாலும் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பாக்கியங்கள் அனைத்தையும் உங்கள் வீடு தேடி அந்த கிரகங்கள் வந்து கொண்டு கொடுத்துக்கிட்டே இருக்கும். பூஜை அறையிலும் தெய்வங்கள் நிரந்தரமாக இருந்து கொண்டே இருக்கும். சரி, இப்போ நான் வந்து விவரமாக சொல்லிட்டேன் யார் யாருக்கு எப்படி எப்படி செய்யணும் அப்படிங்கிறத வந்து குழப்பத்தை தெளிவாச்சு மறுபடியும் சொல்லிடுறேன். உங்களுக்கு ராசியும் லக்கணம் ஒன்றாக இருந்தால் நான் சொன்ன விஷயத்தை அப்படியே நீங்கள் எடுத்துக்கலாம். ராசி வேறு லக்கணம் வேறு இருந்ததுன்னா உங்களை உங்களுடைய ராசி, உங்கள் ராசிக்கு நான் என்ன பலன் சொல்லியிருக்கிறேனோ அதையும், சரிங்களா? உதாரணமாக வந்து இப்போ கன்னி ராசி அப்படின்னு எடுத்துக்கிடுங்க. கன்னி ராசி மீன லக்கணம் கணக்கு வைங்க. மீன லக்கணத்துக்கு மீன ராசிக்கு என்ன பொருள் சொல்லியிருக்கணும் அந்த பொருளையும், கன்னி ராசிக்கு என்ன பொருள் சொல்லியிருக்கணும் அந்த பொருளையும் ஒன்றா சேர்த்து பூஜை அறையில் வைக்கணும். அப்போ தான் அது வந்து அந்த ராசிக்கும் லக்கணமும் ஒன்றா சேர்ந்து உங்களுக்கு வந்து வலுவாக உங்களுக்கு கொடுக்கக்கூடிய பாக்கியங்களை கொடுக்கும். ராசியை மட்டும் கையில் பிடிச்சி மரம் ஏறினா மரம் ஏற முடியாது. ராசி லக்கணம் சேர்த்து ஒன்றா பிடிச்சி நீங்கள் செஞ்சால் மட்டும்தான் சக்ஸஸாக பண்ண முடியும். சரி, இதை வந்து நீங்கள் தொடர்ச்சியாக செஞ்சுட்டு வந்துக்கிட்டே இருங்க. இது தொடர்ச்சியாக செய்யும்போது உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பாக்கியங்கள் அனைத்தும் உங்களை தேடி வந்து கொண்டு இருக்கும். இது என் அனுபவத்தில் எடுத்த நான் ஒரு சில பரிகாரங்கள், சரிங்களா? எதுவுமே நான் வந்து எதையும் பார்த்து படித்து சொல்கிறதில்ல. என் அனுபவத்தில் ஒரு சில ஒரு சில விஷயங்களை தான் வந்து என் அறிவுக்கு எட்டியார் போல் நான் எட்டு எட்டனுக்கு தகுந்த மாதிரி வந்து நடந்த விஷயத்தில் நான் கேல்குலேஷன் பண்ணி நான் உங்களுக்கு சொல்லிகிட்டு இருக்கிறேன். செஞ்சு பாருங்கள், பலன் சிறப்பாக இருக்கும், மிகுதியாக இருக்கும், அட்டகாசமாக இருக்கும், சரிங்களா? எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.